புறா, ரெண்டு புறா உணவு அருந்துற மாதிரி சாப்பிட்ற மாதிரி அப்படி ஒரு ஃபோட்டோவை செஞ்சு எடுத்துக்கிறேங்க.
சார் ரெண்டு கேள்வி. ஒண்ணு வந்து இப்போ கார் வச்சிருக்காங்கன்னா காருக்குள்ள வைக்கணுமா இல்ல வெளிப்பக்கம் ஒட்டணுமா சார்?
அவுட் சைடில் தான் இருக்கணும். இப்போ பிஸ்னஸ் சிறு குழி சிறு தொழில், குறுந்தொழில், சின்ன சின்ன தொழிலில் இருக்கும்.
ஆ
ஆனால் பெரிய தொழிலுக்கு இல்லை, இதுக்கு தான் பொருந்தும். அதுக்காக பச்சை பச்சை கலரில் பெயிண்ட் இருக்கணும். பச்சை வாளி போய் வச்சிடாதீங்க. பச்சை கலரில் பெயிண்ட் அடித்து வைக்கணும். ஒரு வாளி நார்த்து வெஸ்ட்டு உள்ள இடத்துல நல்லா ஃபுல்லாக பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த இடத்துல வச்சுட்டிங்கனாக்கா பிஸ்னஸ் அமோகமாக நடக்கும். அப்போ தூக்கமே வரல அப்படிங்கிறவங்க ஒன்று ரொம்ப கஷ்டப்படாதீங்க. ஒரு அட்டை இந்த சைஸு இல்லையா, ஒரு உட்டு இந்த சைஸு, ஒன்றுக்கு ஒன்றரை, ரெண்டுக்கு ரெண்டரை, மூணுக்கு மூணு சைஸு உட்டு எடுத்துக்கிறீங்க. அதில் ஃபுல்லாக ப்ளூ பெயிண்ட்டு ஃபுல்லாக அடிச்சிருங்க. டார்க் ப்ளூ இருக்கக்கூடாது. இதை செஞ்சாலே போதுட்டும். மூணே மாதத்துல மேரேஜ், யாருக்கு டிலேவோ அவங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும். அவசர ஓசையை வீடு ஃபுல்லாக ஒழிக்கிறதுக்கு காலை மாதிரி ஒரு ஒன் ஹவர், சாயந்தரம் ஒன் ஹவர், கண்டிப்பாக மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி காசு சேர்த்து ஆசை ஆசையா ஒரு பைக் வாங்குறோம், இல்ல இஎம்ஐல ஒரு காரே வாங்குறோங்க. ஆனா எப்போ நம்ம வண்டியை எடுத்தாலும் நாம போய் யார் மேலேயாவது இடிக்கிறோம், இல்ல யாராவது வந்து நம்ம மேல இடிக்கிறாங்க, ஆக்சிடென்ட் நடக்குது. சரி, ஆக்சிடென்ட்டே நடக்கலையே அப்பா அப்படின்னு நினைச்சாக்க ஏதோ ஒரு பழுது வந்து அந்த வண்டியில ஏற்படுதுங்க. இதற்கெல்லாம் தீர்வே இல்லையா? என்னதான் பண்றது? நம்ம வண்டி நல்லா ஸ்மூத்தா ஓடணும்னா நம்ம என்னதாங்க பண்ணணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா வண்டி அப்படின்னாலே ஒரு கிரேஸ், ஒரு பைத்தியம், ஒரு காதல் இருக்கும் சார். அப்படிப்பட்ட நம்முடைய ஆசையான வண்டி நம்ம எடுத்துட்டு போகும்போது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டுது, இல்லைனாக்க ஏதாவது ஒரு பழுது ஏற்படுது அப்படின்னாக்க மனசே ரொம்ப கஷ்டப்படுது இல்லையா? அண்ட் முக்கியமா செலவு வச்சுட்டே இருக்கு அப்படின்னாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். இதெல்லாம் இருக்கவே கூடாது. வண்டி அப்படியே ஸ்மூத்தா போனோம்னா ஏதாவது வழிமுறை இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த டூ வீலர் தான் அடிக்கடிக்கு நடக்கும். டிராஃபிக்குன்னு நம்ம சொல்லிக்கிறோம், அது ஜென்ரலாக சொல்கிறது.
எல்லாரும் ஓட்டுறாங்க, ஆனா எல்லாருக்கும் அப்படி நடக்கிறது இல்லையே.
ஆ அதுதான் டிராஃபிக்குங்கிறது.
ஆஹ்
இப்போ நம்ம கூட வரும்போது டிராஃபிக்கில் தான் வரும், டிராஃபிக்கில் தான் போகிறோம், உலகம் ஃபுல்லாக டிராஃபிக் இருக்கும். ஆனால் அதை தாண்டி சில பேருக்கு இந்த விபத்து ஆக்சிடெண்ட்டு அப்பப்போ நடந்தது, நடந்துக்கிட்டே இருக்குது. காரணம் காரியம் நிறைய இருக்குது. நம்ம அதுக்கு ஏன் ரீசன் சொல்ல போகிறோம்? காரண காரியத்துக்கு ஒரு ரீசன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நடக்கவே கூடாது, நடக்கவே வேண்டாம். ஏன்னா யாருக்கும் நடக்க வேண்டாம் அப்படின்னா என்ன செய்யலைன்னா, இது ஒரு வா இது ஒரு கைண்ட் ஆஃப் வாஸ்து தான். அது டிப்ஸு. புறா, ரெண்டு புறா உணவு அருந்துற மாதிரி சாப்பிட்ற மாதிரி அப்படி ஒரு ஃபோட்டோவை செஞ்சு எடுத்துக்கிறேங்க.
உங்கள் வண்டியில் ஏதாவது ஒரு பிளேஸில் வைங்க. டூ வீலரில் அதுக்குன்னு மேலேயே வைக்க வேண்டாம். மேலே வச்சா எல்லோரும் பார்ப்பாங்க. சைடில் கூட நீங்கள் வச்சுக்கிடலாம். எது நடக்கக்கூடாதுன்னு வைக்கிறோமோ இதை வச்சதுக்கப்புறம் தான் அதிகமாக நடக்கும். காரணம், அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு எல்லாம் பார்ப்பாங்க. அதனால் சைடில் வைங்க.
கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் அதுக்கு வச்சதே அதை நடக்கக்கூடாதுன்னு வைக்கணும். அப்புறம் வச்சதுக்கப்புறம் தான் அதை பார்த்து நிறைய பேர் இடிச்சிடுவாங்க. அதனால் சைடில் கூட வைக்கலாம். கான்செப்ட் என்னென்னா அது இருக்கணுங்கிறது தான். அது ஸ்டிக்கர் மாதிரி நீங்கள் அதை செஞ்சு வாங்கி ரெண்டு புறா உணவு வருந்துற மாதிரி ஒரே அட்டையில் அழகாக எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணிடுங்க.
ஸ்டிக்கர் மாதிரி.
அந்த மோட்டர் பைக்கில் ஏதாவது ஒரு சைடில் வைங்க. ஒரு காலும் ஆக்சிடெண்ட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டிப்ஸு. இதை தாண்டி வண்டி ரீதியாக வண்டியில் இருக்குது நம்பர், அந்த நம்பரில் ரெண்டு ஒம்பது அதுக்குள்ளே இருந்தால் இருக்கும். கூட்டினா இருபத்தொம்போதுன்னு இருந்தால் இருக்கும். அதே நம்பரில் மூணு ஏழு இருந்தாலும் நடக்கும். கூட்டினா முப்பத்தேழு இருந்தாலும் நடக்கும். அப்படி இல்லைனாக்கா உங்கள் டேட் ஆஃப் பர்த்தில் ரெண்டு இல்லை ஒம்போதோ இல்லை மூணு இல்லை ஏழு இருந்தாவோ இல்லை அப்படியே வயசு வருஷம் ஒம்பது ரெண்டு இல்லை ஏழு மூணு அப்படி இருந்தனா கூட இந்த ஆக்சிடென்ட்லாம் நடக்க தான் செய்யும். சேஃப்டி சேஃபருக்கு இந்த புறானுடைய ஃபோட்டோவை வச்சுட்டா அந்த நம்பர் இருக்கிறவங்களுக்கும் நடக்காது.
ஓ சார், ரெண்டு கேள்வி. ஒண்ணு வந்து இப்போ கார் வச்சிருக்காங்கன்னா காருக்குள்ள வைக்கணுமா இல்ல வெளிப்பக்கம் ஒட்டணுமா சார்?
அவுட் சைடில் தான் இருக்கணும்.
அவுட் சைட்ல. ஓகே. இரண்டாவது கேள்வி என்னன்னா, புறாக்கும் ஆக்சிடென்ட்டுக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
கரெக்ட். இறைவன் ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு சக்தியை கொடுத்துருக்கிறார். ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு சக்தி இருக்குது. அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. காகம் இருக்குது. karma உள்ள வீட்டில் காகம் அவங்க வீட்டில் சாப்பிடாது நம்ம நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறோம்.
ஆமா,
அப்போ அதுக்கு என்ன, அது அது எங்கே போய் அதுக்கு என்ன எங்கே எழுதி வச்சாங்க, யார் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அது ஏன் சாப்பிட மாட்டேது? அதுக்கு சாப்பாடு வச்சா சாப்பிட்றது தானே அது வேலை. அந்த வீட்டில் மட்டும் சாப்பாடு எடுக்காது. எவ்வளோ கூப்பாடு போட்டாலும் வராது அது. அந்த வீட்டில் karma இருக்குன்னா சாப்பிடவே சாப்பிடாது. அதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம ஏற்றுக்கிட்டோம்ல, நம்புகிறோம்ல. இதே மாதிரி இந்த பறவைக்கு ஒரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு சக்தி இருக்குதான் செய்யும். விலங்குகளுக்கும் இருக்கும், மனிதர்களுக்கும் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அவங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த புறாக்கு இப்படி ஒரு சக்தி இருக்குது. நாம் தெரிஞ்சுக்கிறல, லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் விஷயம். ஸோ நம்ம இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு காலமும் ஒருவருக்கும் எந்த சூழ்நிலையும் விபத்து நடக்காது, ஆக்சிடென்ட் நடக்காது. எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம்.
நிச்சயமா சார். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லாம ரொம்ப சிம்பிளா இரண்டு புறாக்கள் உணவு உண்பதை போல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கர் எடுத்து வண்டியில வெளிப்புறமாக ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. நிச்சயமாக வந்து விபத்துகளும் வண்டியில இருக்கக்கூடிய பழுதுகள், அதாவது அடிக்கடி ரிப்பேர் ஆகுது இல்லைங்களா, செலவு வைக்குது இல்லையா, இது எல்லாமே கட் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். இது ஒரு சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அடுத்து கூட ஒரு டிப்ஸ் தரேன் உங்களுக்கு. இப்போ பிஸ்னஸ் சிறு குழு சிறு தொழில், குறுந்தொழில், சின்ன சின்ன தொழிலாக இருக்கும்.
ஆ
ஆனால் பெரிய தொழிலுக்கு இல்லை, இதுக்கு தான் பொருந்தும். அவங்களுக்கு அவங்க இடத்துல வந்துட்டு வடமேற்கு அந்த பிளேஸில் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு வாளி, அதுக்காக பச்சை பச்சை கலரில் பெயிண்ட் இருக்கணும். பச்சை வாளி போய் வச்சிடாதீங்க. பச்சை கலரில் பெயிண்ட் அடித்து வைக்கணும். ஒரு வாளி இல்லைன்னா ஒரு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல,
ஒரு குட்டி யாழி மாதிரி வைக்கலாமா சார்?
வச்சுக்கிறலாம். வச்சு நல்லா பெயிண்ட் பச்சை அடிச்சிடணும் ஃபுல்லாக.
குட்டியா ஒரு பாத்திரம்.
அடிச்சுட்டு நார்த்து வெஸ்ட்டில் தான் அதை வைக்கணும். நீங்கள் சும்மா வச்சிடலாம். அந்த கடை வச்சுருக்காங்கனாக்கா அந்த கடைக்கு பின்னாடியே நார்த்து வெஸ்ட்டில் போய் வைக்கணும். நார்த்து வெஸ்ட்டு எங்களுக்கு வசதியே இல்லைன்னா அது இதுக்கு பொருந்தாது. நார்த்து வெஸ்ட்டு உள்ள இடத்துல நல்லா ஃபுல்லாக பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த இடத்துல வச்சுட்டிங்கனாக்கா பிஸ்னஸ் அமோகமாக நடக்கும்.
எப்படி சார் ஒரு இதுக்கும் பிசினஸ்க்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு? கிரீன்க்கும்
அதே மாதிரி தூக்கமே சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டீப் ஸ்லீப், பொதுவாகவே ஸ்லீப்பிங்ன்றது வந்து டீப் ஸ்லீப்பிங்னு ஒன்று இருக்குது. அது பேர் தான் தூக்கன்றது. சில பேர் படுத்துக்கிட்டே இருப்பாங்க, தூக்கமே வராது. சொல் நீங்கள் அவங்களெல்லாம் நீங்களாம் சந்திச்சிருக்க, நிறைய பேருக்கு சந்திச்சிருக்க மாட்டீங்க. நான் நிறைய பேர் சந்திச்சிருக்கிறேன் வேர்ல்டு ஃபுல்லாக. தூங்கியே பல வருஷம் இருக்கும் அவங்கெல்லாம், ஆனால் படுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸ்லீப்பிங்ன்றது டீப் ஸ்லீப்பிங் தான், அதுக்கு பேர் தான் ஸ்லீப்பிங்கு. சும்மா நம்ம கண்ணு சுந்தரம் ஒன்று ஒரு சின்ன ஊ அப்படின்னு நினச்சி நின்றுவாங்க. ஏன்னா அவங்க தூங்கலை அவங்க. அதை மீறி அவங்க தூங்குறாங்கன்னா எப்போ தூங்குறாங்கனாக்கா அந்த டயர்ட்லேயே தூங்குவாங்க. விடிய காலில் தான் தூங்குவாங்க. மூணு மணிக்கு, நாலு மணிக்கு, அஞ்சு மணிக்கு, அப்போ தான் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் தூங்கும். அதான் அவங்க தூக்கம். அப்பயும் டீப் ஸ்லீப்பிங் இருக்காது. இந்த தூக்கமின்மையால் அவஸ்தைப்படுறவங்க நிறைய பேர் உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. இது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் தூக்கம் வராது. இப்படி நிறைய காரணம் சொல்லலாம். பிரச்சனைகள் இருந்தாலும் தூக்கம் வராது. மனுஷனுக்கு பிரச்சனையே இருந்தாலும் தூக்கம் வராது. ஆமாம், ஒரு பிரச்சனை இருக்கட்டும், இல்லை ஒரு பிரச்சனை ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அந்த முழுவதும் யாருக்கும் தூக்கம் வராது. ஒரு நாள்னா பரவாயில்லைங்க. சில பேர் மாதக்கணக்கு வருஷக்கணக்கு தூக்கமின்மையால் அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எல்லாம் ஓகே, தூக்கம்னு ஒன்று இல்லைனாக்கா சரியாக பசி எடுக்காது. சரியாக பசி எடுக்கலை அப்படின்னாக்கா சாப்பிட மாட்டாங்க. அஜீரணம், அஜீரண கோளாறு, இப்படி நிறைய ஒன் பை எல்லாம் ஒன்று லைன் செயின் லிங்க்கு தான். அப்போ மொத்தத்தில் எல்லாமே ஒரு சரியாக வராது, வேலை இயங்காது. அப்போ தூக்கம் ரொம்ப முக்கியம். அப்போ தூக்கமே வரல அப்படிங்கிறவங்க ஒன்று ரொம்ப கஷ்டப்படாதீங்க. ஒரு அட்டை இந்த சைஸு இல்லையா, ஒரு உட்டு இந்த சைஸு, ஒன்றுக்கு ஒன்றரை, ரெண்டுக்கு ரெண்டரை, மூணுக்கு மூணு சைஸு உட்டு எடுத்துக்கிறீங்க. அதில் ஃபுல்லாக ப்ளூ பெயிண்ட்டு ஃபுல்லாக அடிச்சிருங்க. டார்க் ப்ளூ இருக்கக்கூடாது, light blue. Light blue means இந்த ஸ்கை ப்ளூ ஃபுல்லாக அடிச்சுட்டு அது கரெக்டாக நார்த்து சைடில் தான் இருக்கணும். அது வைக்கிற பிளேஸு நார்த் சைடில் இருக்கணும். பொதுவாகவே நம்ம படுத்து தூங்குறது வந்துட்டு தலைப்பகுதி வந்துட்டு ஈஸ்ட்டு இல்லைனாக்கா சவுத்து தான் இருக்கணும். வெஸ்ட்டு இருக்கக்கூடாது, நார்த்து பக்கம் தலை வச்சு படக்கூடாது.
சார், சவுத் பக்கமும் படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே சார்?
சவுத்தில் படுக்கலாம், சவுத்து பக்கம் படுக்கலாம், அண்டு ஈஸ்ட் இருக்கலாம்.
படுக்கலாம்.
வெஸ்ட்டு வந்து எப்போ படுக்கலாம் அப்படின்னா அவேன்னு சொல்லுவாங்க. அவைன்னா என்னது, நம்ம ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் போய் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குறோம், நாலு நாள் தங்குறோம்னா அந்த இடத்துல படுத்துக்கிறலாம்.
இல்லை இப்போ நீங்கள் இங்கேருந்து இங்கே இருப்பீங்க, இப்போ உங்கள் பாட்டி வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே ரெண்டு நாள் தங்குறேன்னா அங்கே இருக்கலாம். ஹோட்டலுக்கு போகிறீங்களா ஆச்சுன்னா அந்த இடத்துல வெஸ்ட்டு வந்து அப்ளிகபிள் ஆகாது. வெஸ்ட்டிலே படுக்கலாம் நீங்கள்.
ஆ.
வெஸ்ட்டு தான் பெஸ்ட்டு. அங்கே அங்கே நீங்கள் தே இதெல்லாம் தேடாதீங்க. அது வந்துட்டு சவுத்து வந்துட்டு யமன் இருக்கிற இடம், அதனால் படுக்காது அப்படின்னு சொல்லிக்கிறது அதெல்லாம் கிடையாது.
ஆ.
சவுத்து தான் பெஸ்ட்டு, ஈஸ்ட்டு பெஸ்ட்டு, வெஸ்ட்டு இருக்கக்கூடாது, நார்த்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ ரெண்டே ரெண்டு தான். அப்போ நீங்கள் ஈஸ்ட் பக்கம் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த ப்ளூவில் அட் அட்டையில் அடிங்க. இல்லை நாங்கள் கொஞ்சம் இதாக இருக்குனாக்கா நாங்கள் உட்டே வாங்கிக்கிறீங்க, நல்லா ஸ்கொயராக நார்த் பக்கம் வச்சுருங்க. நீங்கள் படுக்கும்போது அதை பார்த்துக்கிட்டே படுங்க. இப்போ தூக்கமே இல்லாமல் இருக்கீங்க, நல்லாவே எப்படியோ அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. பத்து நிமிஷம் காலைல வரல தூக்கம் வந்து தூங்கிடுங்க. டீப் ஸ்லீப்பிங்கோடு தூங்கிடுவீங்க.
ஓ, எக்ஸலன்ஸ் சார். இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி பார்த்தாக்க மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சார் சொல்லியிருக்கீங்க. சார், அதே மாதிரி இன்னொரு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாவே இருக்கு சார். அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு டிப் சொல்லுங்களேன்.
ஆமாம், திருமணம் ரொம்பவும் டிலே ஆகுது, நடக்கவே தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா அவங்க வீட்டில் வந்துட்டு நாதஸ்வரம் இசை இருக்குது பாருங்கள்.
ஆ.
நாதஸ்வர ஒலியை தினமும் காலமுறை வந்துட்டு உங்கள் வீட்டில் நல்லா ஒலிக்க விட்டுருங்க. வீடு ஃபுல்லாக பரவட்டும், நல்லா ஸ்பீக்கரில் போட்டு விட்டுருங்க. காரணம், நாதஸ்வரம் இசை வந்துட்டு சிவனுக்கு பிடித்த இசை.
ஆ.
நீங்கள் வேண்டுறதுல கூட விட்டுருங்க, இதை செஞ்சாலே போதுட்டும். மூணே மாதத்துல மேரேஜ், யாருக்கு டிலேவோ அவங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும். நாதஸ்வர ஓசையை வீடு ஃபுல்லாக ஒலிக்கிறதுக்கு காலமுறை ஒரு ஒன் ஹவர், சாயந்தரம் ஒன் ஹவர், கண்டிப்பாக மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும்.
Excellence sir. அதனால தான் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நாதஸ்வரம் தவில் அப்படிங்கிறது வந்து இணைந்த ஒரு விஷயமா இன்றும் நாம வந்து பயன்படுத்துறோம் இல்லைங்களா? சூப்பரான விளக்கம் கொடுத்தீங்க. கல்யாணம் ஆகலையேன்னு சில பேருக்கு கவலை, பல பேருக்கு ஆயிடுச்சேன்னு கவலை, அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கறத பத்தி அடுத்த எபிசோட்ல எங்களுக்காக நீங்க சொல்லணும் சார். கோடான கோடி அன்பு ரசிக பெருமக்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா நேத்து கல்யாணம் ஆயிருக்கும், இன்னைக்கே பாத்தீங்கன்னாக்கா டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து நிப்பாங்க. இந்த அடிதடிக்கெல்லாம் என்னதான் காரணம்? இது மட்டுமா? மனித வாழ்க்கையில இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கே. எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த மாதிரி சிம்பிளான சூப்பரான தீர்வுகள் இருக்கா? இருக்குன்னா அது என்னங்க? இது குறித்த தெளிவான விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல நாம தெரிஞ்சுக்கலாம். அதுவரை எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.